Praise the Lord. ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் தேவனுடைய கரம் ஊழியத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் இனிய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளுக்கான வேத வசனம் யோசுவா 24ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். யோசுவா 24ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்றான். நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்றான். யோசுவா நானும் என் வீட்டாருமோ என்ற கர்த்தரையில் சேவிப்போம் என்ற வார்த்தையின்படி நாமும் நம்முடைய வீட்டாரும் நாம் அனைவரும் கர்த்தரையே சேவிப்போம். அவர் நம்மை ஆசீர்வதித்து இந்த நாளை வழிநடத்தி செல்வாராக. ஆமீன். God bless you.